திமுக ஆட்சியை காலி செய்யும் கருப்பு உடனே களம் இறங்கிய காவல்துறை அரங்கேறிய அவலம். திமுக இருக்கிறவங்களுக்கு காவிய கண்டாதான் பயம். பெரியார் சிலைக்கு குங்குமம் வச்சிட்டாங்கப்பா, எம்ஜிஆர் சிலைக்கு காவி நிறத்துல துண்டு போட்டாங்கப்பா, அண்ணாவுக்கு காவி நிறம் பூசிட்டாங்கப்பா, அது மட்டுமல்ல திருவள்ளுவருக்கு காவி நிறம் அடிச்சிட்டாங்கப்பா, ஔவையாரிலிருந்து தொல்காப்பியர் வரைக்கும் காவி நிறமா மாத்திட்டாங்கப்பா, யாரையும் பொதுப்படையா விடுவதே கிடையாதப்பா, இங்க காவி பயங்கரவாதம் களம் இறங்கி விட்டதப்பா அப்படின்னு சொல்லிவிட்டு காவியை கண்டுதான் மிரளுவாங்க. இந்த பூமி காவிக்கான பூமி கிடையாது, கருப்புக்கான பூமி, இது திராவிட மண்ணு, பெரியார் மண்ணு அப்படின்லாம் சொல்லிட்டு இருந்தாங்க. காவியை கண்டாதான் மதவெறி என்று சொல்லுவாங்க, அடக்குமுறை என்று சொல்லுவாங்க, பெண்ணடிமைத்தனம் என்று சொல்லுவாங்க, அதையெல்லாம் தாண்டி சர்வாதிகார ஆட்சி என்று சொல்லுவாங்க. ஏன்னா தனி மனிதனுக்கு எந்த உரிமையும் இருக்கக்கூடாது. இந்த காவியானது அப்படிதான் திணிக்கிறது. உண்மையை சொல்ல போனோம்னா அவன் என்ன சாப்பிடணும் என்பதை பற்றி காவிதான் முடிவு பண்ணும், அவன் என்ன உடை அணிய வேண்டும் என்பதை காவிதான் முடிவு பண்ணும். அது மட்டும் கிடையாது, அவன் என்ன படிக்கணும் என்பதிலிருந்து எந்த சாமியை கும்பிடணும் வரைக்கும் தனி மனிதனுடைய உரிமையே கிடையாது, காவிதான் முடிவு பண்ணும். அப்படிதான் இப்போ நீட்டுக்கு நம்முடைய மாணவிகள் அத்தனை பேரும் துப்பட்டாவை எடுத்து வைத்து விட்டு போக வேண்டுமாம். எப்பேற்பட்ட ஒடுக்குமுறை பார்த்தாயா! ஒரு பெண்ணினுடைய மானத்தை காப்பாற்றுவது இந்த துப்பட்டா தான். ஆனா நீ நீட் எக்ஸாம் எழுத வேண்டும் என்றால் துப்பட்டாவை எடுத்து வைத்து விட்டு போய் எழுது என்று சொல்லுகிறது இந்த காவி பயங்கரவாதம். அதனால தான் நாம இந்துத்துவாவை எதிர்க்கின்றோம். ஸோ நீட் என்பதே தேவையில்லாத ஆணி என்று நினைக்கின்ற போது அந்த நீட் எழுத வேண்டும் என்றால் துப்பட்டாவை பறிகொடுக்க வேண்டுமா அப்படின்னு கதர்னவங்க தான் இன்னைக்கு திடீர்னு கருப்பை கண்டே பயந்திருக்கின்றார்கள். கருப்புனாலதான் இவங்க ஆட்சிக்கே வந்தாங்க. இப்ப இல்லைங்க, 1957ல கருப்பை தூக்கி பிடிச்சாங்க. அந்த கருப்பு தான் வந்து இந்திய எதிர்ப்பு போராட்டமாச்சு. இந்திய எதிர்ப்பு போராட்டம் தான் 1967 அண்ணா ஆட்சி கற்று வருவதற்கான அஸ்திவாரமாச்சு. அது மட்டும் கிடையாது, அதிமுக ஆட்சி 10 ஆண்டு காலம் நடைபெறுகின்ற போது இந்த மண்ணுக்கு மத்திய அரசாங்கத்திலிருந்து அமைச்சர் பெருமக்கள்ல இருந்து பிரதமர் வரைக்கும் யார் வந்தாலும் கருப்பு பலூனு கருப்பு கொடி என்று சொல்லிட்டு கருப்பே கையில எடுத்து மீண்டும் மீண்டும் ஆட்சிக்கு வருகின்ற திமுக நேத்து கருப்பை கண்டே பயந்திருக்கிறது. வரலாறு எப்படி வேணாலும் மாறுன்னு சொல்றாங்க இல்லையா, அந்த மாதிரி தான் நேத்து கருப்பை கண்டே பயந்திருக்கின்றார்கள். இந்த கருப்பு திமுக ஆட்சிக்கு வேட்டு வச்சிடும் அப்படின்னு காவல்துறையினர் பயந்திருக்கின்றார்கள். இந்த கருப்பு திமுக ஆட்சியை அகற்றுமா, அந்த அளவுக்கு கருப்பு பயங்கரமானது அப்படின்னு நீங்க நினைப்பீங்க.
பின் என்னங்க, கருப்பு ஆட்சிக்கு வர்றதுக்கு உதவுதுன்னா அந்த கருப்பு ஆட்சி அகற்றுவதற்கு பயன்படாதா? அதனால தான் திமுகவினர் நேற்று பயந்துருக்கிறாங்க. வாங்க, என்ன நடந்தது என்பதை பற்றியும், யார் யாரெல்லாம் கண்டனம் தெரிவிச்சிருக்காங்க என்பதை பற்றியும், இந்த கருப்புக்கு ஏன் தடை போட்டாங்க அப்படின்றதுக்கு காவல்துறை என்ன விளக்கம் அளிச்சிருக்குது என்பதை பற்றியும் விரிவா பார்க்கலாம்.
செழித்த என் தமிழே ஒளியே வாழி.
நேத்து எழும்பூர்ல சிந்து சமவெளி பண்பாடு கண்டுபிடிக்கப்பட்டு 100 ஆண்டு காலம் நிறைவடைந்து விட்டது. அந்த நிறைவு விழாவை நேத்து கன்னிமரா நூலகத்துல கொண்டாடினாங்க. 3 நாள் விழா. அந்த 3 நாள் விழாவில் நம்ம முதலமைச்சர் ஐயா அவர்களும் கலந்து கொண்டு பேசினாங்க. அந்த விழாவுக்கு தொல்லியல் துறை அறிஞர்கள் வந்திருந்தாங்க, மாணவ மாணவியர்கள் வந்திருந்தாங்க. அங்கதான் இங்கே அரங்கேறி இருக்கிறது இந்த கருப்புக்கான தடை. மாணவிகளை பொறுத்த வரைக்கும் கருப்பு உடை அணிந்தவர்களுக்கு உள்ளே அனுமதி இல்லை. ஆனாலும் அந்த அரங்கத்துல 1-2 பேரு கருப்பு உடை அணிந்து அமர்ந்திருந்ததை நம்மளால் பார்க்க முடிகிறது. ஆரம்ப காலகட்டத்துல கருப்பு உடையை உள்ளே அனுப்புவதற்கு அனுமதித்தார்கள் போல இருக்குது காவல்துறையினர். பிறகு எங்கிருந்தோ ஒரு உத்தரவு வந்திருக்கிறது, அடுத்தடுத்து கருப்பு உடை அணிந்தவர்களுக்கு உள்ளே அனுமதி இல்லை. அது மட்டும் இல்ல, நீ துப்பட்டா மட்டும் கருப்பாக அணிந்திருந்தே என்றால், இல்ல ஆண்கள் கருப்பு உடை அணிந்திருந்தீர்கள் என்றால் சட்டை அதையெல்லாம் கழட்டி வைத்து விட்டு நீங்க உள்ள போலாம் அப்படின்னு சொல்லிட்டு கருப்பு துப்பட்டா, கருப்பு சட்டை இவையெல்லாம் வெளியே வைங்க, கருப்பு பை கூட இவற்றையெல்லாம் வெளியே வைங்க அப்படின்னு காவல்துறையானது சொல்லியிருக்கிறது. இந்த கருப்பு துப்பட்டா, கருப்பு பை, கருப்பு சட்டை, ஏன் கருப்புக்கு உள்ள அனுமதி இல்லை, பாதுகாப்பு குறைபாடு தொடர்பான விஷயம் அப்படின்னு சொல்லிவிட்டு காவல்துறையினர் வந்து பாத்தீங்கன்னா கருப்பு உடைக்கு தடை விதிச்சிருக்காங்க. மாணவிகளும் அதை வெளியே வச்சுட்டு உள்ள போயிருக்காங்க. திரும்பி வந்த பிறகு அதையெல்லாம் எடுத்து அணிந்து கொண்டு சென்று விட்டிருக்கின்றார்கள். இதுதான் பெரிய சர்ச்சையாகி மாறி இருக்கிறது. நம்ம முதல்வரை பொறுத்த வரைக்கும் எந்த கொம்பனும் குறை சொல்ல முடியாத அளவுக்கு ஆட்சி நடத்துகின்றேன். திராவிட மாடல் ஆட்சி யாருக்கு? ஒரு இனத்துக்கான ஆட்சி அப்படின்னு வந்து நேற்றைய விழாவில் கூட பேசினாரு. ஆனா காவல்துறையை பொறுத்த வரைக்கும் கருப்பு உடையா உள்ளையா, நீங்க போய் போட்டிருக்கக்கூடிய சால்வையை எடுத்து கருப்பு கொடியாக மாற்றி நம்ம முதல்வருக்கு எதிர்ப்பு தெரிவிச்சிங்கன்னா, அதனால தயவு செய்து உள்ள அனுமதி கிடையாது ராசாமி அப்படின்ட்டாங்க. துப்பட்டா எடுத்து கூட கருப்பு கொடி காட்டி எதிர்ப்பு தெரிவிப்பாங்க என்றால் தமிழகத்துல திமுக ஆட்சிக்கு எவ்வளவு அச்சுறுத்தல் இருக்குது, எவ்வளவு மக்கள் எதிர்ப்புல இருக்கிறாங்க, மாணவர் முதற்கொண்டு மக்கள் முதற்கொண்டு இந்த ஆட்சிக்கு எதிராக திரும்பி இருக்கிறாங்க என்ற விஷயம்தான் இந்த கருப்பு துணி உள்ளே போவதற்கான அனுமதி மறுப்பு.
இப்ப எல்லாருக்கும் தெரியும், இப்பதான் நியூ இயர் போச்சு. அந்த நியூ இயருக்கு ஏகப்பட்ட கட்டுப்பாடுகள் விதிக்கப்பட்டது, உங்க எல்லாருக்குமே தெரியும். ஏன் மேம்பாலங்கள் மூடப்பட்டது, பீச்சுக்கு குறிப்பிட்ட நேரம் வரைக்கும் தான் உள்ள போகணும், அதுக்கு பிறகு வந்துடணும், பீச்சு சாலையை பயன்படுத்தக்கூடாது, ஜிஎஸ்டி சாலையை பயன்படுத்தக்கூடாது என்று சொல்லிவிட்டு கிட்டத்தட்ட ஒரு 12 மணி நேரத்துக்கு போக்குவரத்துக்கு அனுமதி இல்லை என்று சொல்லி தடை விதித்து விட்டே வந்து புத்தாண்டை கொண்டாட விட்டாங்க. ஏன் தெரியுமா? அண்ணா பல்கலைக்கழகத்துல மாணவிக்கு நடந்த விரும்பத்தகாத விஷயத்தை வைத்து மெரினா போராட்டம் போன்று ஒரு போராட்டத்தை முன்னெடுத்து விட்டார்கள் என்றால் என்ன செய்வது? அதனால மெரினாவில் வந்து பாத்தீங்கன்னா யாரும் கூடக்கூடாது, இரவுல குறிப்பா காவல்துறை இல்லாத தருணத்துல போய் ஒன்று கூடிவிடக் கூடாது என்பதற்காக சாலையை பிளாக் பண்ணிட்டாங்க, தடை விதிச்சிட்டாங்க. அந்த அளவுக்கு திமுக அரசாங்கமானது பயந்து போய்விட்டு இருக்கிறது. பொது பிரச்சனைக்காக மக்கள் ஒன்று கூடுவதெல்லாம் விட்டுவிட்டு இன்னைக்கு திமுக ஆட்சியை அகற்றுவதற்கு மக்கள் எல்லாம் ஒன்று கூடிவிடுவார்களோ என்ற ஒரு எண்ணம் திமுகவுக்கு வந்துவிட்டது. அப்ப மக்கள் பயங்கர எதிர்ப்பு இருக்கிறாங்க திமுக ஆட்சிக்கு எதிராக என்ற விஷயத்தை நம்ம புரிஞ்சுக்கலாம். அது மட்டும் கிடையாது, ஆட்சியை அகற்றுவதற்கு ஒன்று கூடுகின்றார்களோ இல்லையோ, தமிழகத்தில் நடக்கக்கூடிய விரும்பத்தகாத செயல்களை இந்த அரசாங்கமானது கட்டுப்படுத்த தவறிவிட்டது. குழந்தைகளுக்கும் பெண்களுக்கும் இந்த ஆட்சியில பாதுகாப்பு இல்லை. நிச்சயமாக மாணவர்களோ பொதுமக்களோ ஓரிடத்தில் ஒன்று கூடினார்கள் என்றால் நிச்சயமாக திமுகவுக்கு எதிர்ப்பு தெரிவிப்பார்கள். அப்படியே ஒன்று கூடினாலும் சரி, எதிர்ப்புக்கான சிம்பல் எதுவா இருக்குதோ அதற்கு வந்து பாத்தீங்கன்னா தடை விதிச்சிடுங்க அப்படின்னு யாரோ வாய்மொழி உத்தரவு. அதனால தான் நேத்து முதல்வர் கலந்து கொண்ட நிகழ்வுல பெண்கள் துப்பட்டா, கருப்பு துப்பட்டா அணிந்து செல்லக்கூடாது என்று சொல்லி அதிரடியாக வந்து பாத்தீங்கன்னா காவல்துறை மொத்த மொத்தமாக பிடுங்கி வச்சிருக்கிறாங்கோ. இதுக்கு பாரதிய ஜனதா கட்சியினுடைய SR Sekar அவர்கள் என்ன சொல்றாருன்னு கேட்டீங்கன்னா, ஒரு மனிதன் என்ன உடை அணிய வேண்டும் என்பது அவனுடைய விருப்பம். இதை கூட திராவிட மாடல் ஆட்சி தான் தீர்மானிக்கும் என்றால் இதை விட சர்வாதிகாரி உலகத்தில் இருக்க முடியுமா? சர்வாதிகார ஆட்சி உலகத்தில் இருக்க முடியுமா? இது எல்லாம் மாணவர்களுக்கு ஒரு அதிருப்தியை ஏற்படுத்தாதா? துப்பட்டா எதற்காக மாணவிகள் போட்டுன்னு வராங்கோ? பாதுகாப்புக்காக போட்டுன்னு வராங்க. அதை எடுத்துட்டு உள்ள போய் உக்காந்தாங்கன்னா அவங்களுக்கு எப்படி இருந்திருக்கும் மனநிலை? பாதுகாப்பா உணர்ந்திருப்பாங்களா? ஐயோ பக்கத்துல ஆண்கள்லாம் உட்காந்துட்டு இருக்காங்களே, நம்மள ஒரு மாதிரி பார்ப்பாங்களே என்று சொல்லிட்டு மன வேதனையுடன் உட்கார்ந்துருப்பாங்களா இல்லையா? அப்போ மாணவர்களுக்கு அந்த நிகழ்ச்சியில போன பிறகு திமுக ஆட்சி மீது வெறுப்பு வந்திருக்குமா? இல்ல முதல்வர் பேசுறாரே என்று கைத்தட்ட எண்ணம் வந்திருக்குமா? அதனால ரொம்ப ஓவர் ஸ்மார்ட்டா வந்து பாத்தீங்கன்னா காவல்துறை செயல்பட்டு இந்த திமுக ஆட்சிக்கு அவதூறத்தான் பரப்பியிருக்கிறாங்க. கருப்பு துப்பட்டாவே இந்த ஆட்சி அகற்றிவிடும் என்ற அளவுக்கு காவல்துறைக்கு பயத்தை கூட்டினது யாரு அப்படின்னு அவர் கேட்டிருக்காரு. தமிழிசை சவுந்தரராஜன் அவர்களை பொறுத்த வரைக்கும், ஆஹா நம்ம முதல்வர் கூட வந்து பாத்தீங்கன்னா கருப்பு கொடியை கண்டு பயப்படுகின்றாரா? இருண்டவன் கண்ணுக்கு மிரண்டதெல்லாம் பேயா கருப்பை கண்டே பயப்படுகின்றார்கள் என்றால் ஏன் கருப்பை கண்டு பயம் கொள்ள வேண்டும்? மக்கள் அந்த அளவுக்கு இந்த ஆட்சிக்கு எதிராக இருக்கின்றார்கள். கருப்பு வேண்டாம் என்று முதல்வர் ஒதுக்கி இருப்பதை கி வீரமணி கிட்ட போய் கேட்டீங்களா? கருப்பு திராவிட மாடல் ஆட்சியில் தடை செய்யப்பட்டதாக இருக்கிறது, என்ன நடக்குது திராவிட மாடல் ஆட்சியில அப்படின்னு சொல்லிட்டு கி வீரமணி கிட்ட போய் கேட்பீங்களா அப்படின்னு வந்து இது சர்வாதிகாரம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. நம்முடைய அண்ணாமலையை பொறுத்த வரைக்கும் திமுக ஆட்சி ஏகத்துக்கு பயந்து போயிருக்கிறது. அவங்க அச்சத்துக்கு அளவே இல்லை. இப்ப என்னடா பண்றது என்று சொல்லிட்டு குழம்பி போய் கிடக்கின்றார்கள். இப்போ பெண்களுடைய துப்பட்டா எல்லாம் வாங்கி வச்சிருக்காங்களே, இது எது மாதிரியான சர்வாதிகாரம் அப்படின்னு அண்ணாமலையும் கேட்டிருக்காங்க. இதுக்கு பாரதிய ஜனதா கட்சியிலிருந்து மட்டும்தான் கொஞ்சம் எதிர்ப்பு வந்திருப்பது போல இணையதளத்தில் நம்மளால் பார்க்க முடிகிறது. பாரதிய ஜனதா கட்சியினுடைய தலைவர் மற்றும் இரண்டாம் கட்ட தலைவர்கள் அத்தனை பேருமே வந்து இந்த விஷயத்தை கண்டித்திருக்கின்றார்கள். ஆனா பிரதான எதிர்கட்சி இதற்கு என்ன எதிர்ப்பு தெரிவித்திருக்கிறது என்ற விஷயமானது நமக்கு தெரியல. ஏன்னா எதிர்ப்பு தெரிவித்திருக்க வேண்டும், கூட்டணி கட்சிகள் கூட இதற்கு எதிர்ப்பு தெரிவித்திருக்க வேண்டும். ஏன்னா திமுக அரசாங்கமானது பேச்சுரிமையை நசுக்குகிறது. ஏற்கனவே கூட்டணி கட்சிகளை பொறுத்த வரைக்கும் திமுகவுக்கு எதிராக பேசுகின்றார்கள். ஆனா பேசக்கூடாது என்ற ரீதியில வந்து பாத்தீங்கன்னா உடனே முரசொலியில கட்டுரை எழுதி அவங்க வாயை அடைக்கிற மாதிரி தெரியுது. திமுகவுக்கு மட்டும்தான் பேச்சுரிமை இருக்கிறது, எதிர்கட்சிகளை அவங்க மட்டும்தான் வசைப்பட முடியும், யாரும் பேசவே முடியாது. அந்த அளவுக்கு கூட்டணி கட்சிகளை வந்து பாத்தீங்கன்னா ஒடுக்குறாங்க. முரசொலியானது எதிர்கட்சிகளை தான் வசைப்பாடும். இப்போ கூட்டணி கட்சிகளையும் வந்து பாத்தீங்கன்னா வசைபாட ஆரம்பித்து விட்டது. அந்த அளவுக்கு திமுக அரசாங்கத்துல எந்த விதமான கருத்து சுதந்திரமும் கிடையாது, பேச்சு சுதந்திரமும் கிடையாது, இப்போ உடை சுதந்திரமும் கிடையாதா அப்படின்னு சொல்லிட்டு எதிர்கட்சிகள் கேள்வி கேட்டிருக்கலாம். ஆனா பாஜக மட்டுமே வந்து பாத்தீங்கன்னா எதிர்ப்பு தெரிவித்திருக்கிறது. ஆனால் காவல்துறையை சார்ந்தவர்கள் என்ன சொல்றான்னு கேட்டீங்கன்னா, ஐயா காவல்துறையினரை பொறுத்த வரைக்கும் பாதுகாப்பு விஷயங்கள்ல கூடுதல் எச்சரிக்கையாக நடந்து விட்டிருக்கின்றார்கள், இனிமே இது போன்றது ஒரு நிகழ்வு நடக்காது அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. முதல்வர் நிகழ்ச்சியில கலந்து கொள்ளுகின்றார். அந்த நிகழ்ச்சிக்கு கண்டிப்பாக எதிர்ப்பு இருக்கும் என்று காவல்துறையானது கணித்திருக்கிறது. அதனாலதான் எச்சரிக்கையா இருந்த காவல்துறையினர் இன்னும் கூடுதலான எச்சரிக்கையாக இருக்கின்றார்கள். சரி, இப்பதான் தடை செஞ்சிட்டீங்க, ஆனா பொதுக்கூட்டத்துல பேசுறாருன்னு வச்சுங்க, அங்க போய் எதிர்ப்பு தெரிவித்தாங்கன்னா என்ன பண்றது? இல்ல முதல்வர் அவர்கள் வாகனத்துல போகின்ற போது கருப்பு கொடி காட்டினாங்கன்னா என்ன பண்றது? மொத்தத்துல காவல்துறை செஞ்சது முதிர்ச்சி இன்மை. அதுலயும் மாணவிகள் போயா இந்த மாதிரியான துப்பட்டா போட்டுன்னு போயிட்டு எதிர்ப்பு தெரிவிக்க போறாங்க. அவங்க கல்வி கற்கக்கூடியவங்க. இப்படிலாம் எதிர்ப்பு தெரிவித்து போராட்டம் நடத்தினா அரசாங்கமானது இந்த மாணவர்களுக்கு எதிராக எந்த மாதிரி சர்டிபிகேட்ல கை வைக்கும் என்று தெரியும் இல்லையா? அப்படி இருந்தும் காவல்துறையை பொறுத்த வரைக்கும் கூடுதலான எச்சரிக்கையுடன் செயல்பட்டு விட்டது. அதனாலதான் வந்து பாத்தீங்கன்னா துப்பட்டாவெல்லாம் வாங்கி வச்சிருக்காங்க, இனிமே நடக்காது அப்படின்னு காவல்துறை சார்பில் சொல்லியிருக்கிறாங்கப்பா.
கருப்பாலே வாழ்வு அடைந்தவர்கள் இன்னைக்கு கருப்பை கண்டே பயப்படுகின்றார்கள் என்றால் இன்னைக்கு தமிழகத்துல மக்களுடைய எதிர்ப்பு திமுகவுக்கு எந்த அளவுக்கு இருக்குதுன்னு பார்த்துக்குங்க. ஏன் இதை மீண்டும் அழுத்தம் திருத்தமா சொல்றேன்னு கேட்டீங்கன்னா, திமுக கூட்டணியில் இருக்கக்கூடிய எல்லா கட்சிகளும் வந்து 2026 மீண்டும் நாங்க தான் ஆட்சிக்கு வருவோம், 200 தொகுதிகளுக்கு மேலாக வெற்றி பெறுவோம் அப்படின்னு திமுக கூட்டணியில் இருக்கக்கூடிய கட்சிகள் சொல்லி கொண்டு இருக்கின்றார்கள். ஆனா மாணவர்கள் கருப்பு துப்பட்டா கூட அணியக்கூடாது என்றால் எந்த அளவுக்கு திமுக ஆட்சி வந்து வெறுப்பில் இருக்கிறாங்க மக்கள். யாருக்கும் பாதுகாப்பு இல்லை. பாதுகாப்பு இல்லாத உணர்வை மக்கள் எப்படி உணர்கின்றார்கள் என்ற விஷயமானது இப்பயாவது கூட்டணி கட்சிக்காரங்களுக்கு தெரியுமா? திமுகவுக்கு முட்டு கொடுப்பதெல்லாம் விட்டுட்டு திமுகவை கேள்வி கேட்போம், இல்ல திமுக கூட்டணி விட்டுட்டு வெளியே வந்து வெற்றி பெறக்கூடிய கட்சியுடன் கூட்டணி வைப்போம் அப்படின்னு சொல்லிட்டு வெளியே வருவாங்களா? அப்படி வெளியே வர்றதுக்கான ஒரு அடையாளம் தான் இந்த கருப்பு துப்பட்டா. இந்த கருப்பு துப்பட்டா என்பது திமுக ஆட்சியை அகற்றுவதற்கான அடிகோலிட்டு இருக்கிறது என்பதில் மாற்று கருத்து கிடையாது. திமுகவுக்கு அனைத்து தரப்பிடம் இருந்தும் எதிர்ப்பு இருக்கிறது என்ற விஷயத்தை இந்த கருப்பு துப்பட்டா காட்டியிருக்கிறது. அதனால தான் கருப்பு துப்பட்டா திமுக ஆட்சியை காலி செய்ய களம் இறங்கினதாக காவல்துறையினர் நம்பியிருக்கின்றார்கள். அதனால தான் கயட்டி வச்சுட்டு போ அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. நீண்ட இடைவெளிக்கு பிறகு அண்ணா பல்கலைக்கழகமானது இன்னைக்கு திறக்கப்பட்டது. அந்த திறக்கப்பட்ட பல்கலைக்கழகத்தினுடைய வாயில்ல அதிமுக மாணவர் அணியினர் போயிட்டு போராட்டம் நடத்தினாங்க. அது மட்டுமல்ல, வருகின்ற எல்லா மாணவர்களுக்கும் கருப்பு பேண்டேஜ், கையில பேண்டேஜ் அதை கொடுத்துருக்குறாங்க. அதை போட்டுக்கிட்டு நீங்க பல்கலைக்கழகத்துக்கு போங்க அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்கப்பா. அதனால காவல்துறையை பொறுத்த வரைக்கும் அதிமுக மாணவர் அணியினரை ஒட்டுமொத்தமாக கைது பண்ணி ஏற்றி போயிருக்காங்க. காலையிலே வந்துட்டு இருப்பாங்க போல இருக்குது திமுகவுடைய தூக்கத்தை கெடுப்பதற்கு அதிமுக மாணவர் அணியினர். அரசியல்வாதிகள் மட்டுமே வந்து மாணவிகளுக்கு பாதுகாப்பு அளிக்க வேண்டும் என்று அரசாங்கத்தை கேட்பதை விட மாணவர்களாகிய நீங்களும் இந்த போராட்டத்தில் கலந்து கொள்ளுங்கள், சிம்பாலிக்கா கருப்பு பேண்ட் அணிந்து எதிர்ப்பு தெரிவிங்க அப்படின்னு சொல்லிட்டு அதிமுக காரங்க கொடுத்துருக்குறாங்க. ஏற்கனவே நம்ம சொன்ன மாதிரி கருப்பை கண்டே அவங்க கலங்கி போயிருக்கின்ற போது கருப்பு பேண்டு கொடுத்தா அவங்க என்ன பண்ணுவாங்கப்பா? மீண்டும் மீண்டும் திமுக தலைமை தூக்கத்தை கெடுக்கிறீங்களே. ஒரு பக்கம் ரேடு என்கின்ற போது இன்னொரு பக்கம் அதிமுக ஆர்ப்பாட்டம் என்ற போர்வையில பேண்டு தரதா கருப்பு, எல்லாம் தேவையா? அண்ணா பல்கலைக்கழக விவகாரம் குண்டர் சட்டத்துல போட்டுட்டாங்க அந்த ஞானசேகரனை. இதோட முடிவுக்கு வந்தது என்று பார்க்கின்ற போது அதிமுக போராட்டம் பண்ணி மீண்டும் கிளப்பி விட்டுருச்சோ, அடுத்த கட்ட போராட்டத்துக்கு வேற கட்சிகள்லாம் களமிறங்குவதற்கு என்று கலங்கித்தான் போயிருக்குது திமுக. ஸோ கருப்பை வைத்து இந்த அளவுக்கு கலக்கமடைய வேண்டிய காரணம் என்ன என்பது மட்டும் எனக்கு தெரியல. நன்றி நண்பர்களே.